இப்போ நீங்கள் முரசொலி மாறனை கூப்பிட்டு எதுக்குப்பா நீங்கள் முரசொலி மாறனை அமைச்சராக்குறீங்கன்னு கலைஞரை கேட்டபோது, இல்லை அவர் ஆங்கிலமும் தமிழும் பேசுவார், டெல்லிக்கு போனால் யூஸ் எங்களுக்கு பயன்பட இருக்கும்னு சொன்னவங்க. முரசொலி மாறனுடைய பையன் தயாநிதியை கேட்டபோது அவருக்கு ஹிந்தி, தமிழ், ஆங்கிலம் மூன்று மொழிகளில் பேசி தமிழ்நாட்டுக்கு தேவையானதை வாங்கி தருவார்னு கலைஞர் சொன்னார். அடிமைப்படுத்துவதற்காக ஒரு பேரரசருடைய ஞாபகத்தில் ஹிந்தி திணிப்பு என்கிற ஒரு பொய்யான மாயை தமிழகத்திலே கட்டவிழ்த்து விட்டு எங்க போனாலும் தமிழ் தமிழ் என்பது ஒரு பொய்யான வியாபாரம், அதுபோல ஹிந்தி திணிப்பு என்பதும் ஒரு பொய்யான வியாபாரம். ஒரு பெரியாரை திணிப்பு என்று சீமான் சொன்ன வார்த்தை உண்மைதான். சீமான் இன்று ஒன்று பேசுவார், நாளை ஒன்று பேசுவார். ஆனால் எப்போதாவது தன்னை அறியாம உண்மை பேசுவார். உண்மையை பேசுபவர்கள் வலதுசாரிகளாக இருக்க வேண்டுமா? உண்மையை பேசுபவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய அஜெண்டாவாக இருக்க வேண்டுமா? உண்மையை பேசுபவர்கள் சங்கியாகத்தான் இருக்க வேண்டுமா? அப்படி என்றால் அது உண்மைதான். ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் இருந்து கொண்டுதான் சீமான் பேசுகிறார் என்றால் தமிழகத்தில் உண்மையை பேச வேண்டுவதற்கு ஆர் எஸ் எஸ் பின்புலம் தேவைப்படுகிறது. Thirumavalavan உக்கு ஒரு காலமும் பட்டியல் சமூகத்திலிருந்து முதல்வர் வரக்கூடாது என்பதிலே அவர் உறுதியாக இருக்கிறார். பட்டியல் சமூகத்திலே ஒரு பொது தகுதியிலே ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர் நிற்கக்கூடாது, அதை டிமாண்ட் பண்ணி வாங்குவதற்கு கூட ஒரு தகுதியற்ற, ஒரு திறனற்ற, முதுகெலும்பு உடைந்த தலைவராகத்தான் Thirumavalavan தோற்றம் அளிக்கிறார்.
ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து தொடர்ந்து ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்றத திமுக கையில் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க சார். இப்போ இந்த இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சார துண்டுல பார்த்தீங்கன்னா ஹிந்தியில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
அவங்களுக்கு ஹிந்தி எதிர்ப்பெல்லாம் கிடையாது, அவர்கள் ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இப்ப நீங்க முரசொலி மாறனை கூப்பிட்டு எதுக்குப்பா நீங்க முரசொலி மாறனை அமைச்சராக்குறீங்கன்னு கலைஞரை, இல்ல அவர் ஆங்கிலமும் தமிழும் பேசுவார், டெல்லிக்கு போனா யூஸ் எங்களுக்கு பயன்பட இருக்கும்னு சொன்னவங்க. முரசொலி மாறனுடைய பையன் தயாநிதியை கேட்டபோது அவருக்கு ஹிந்தி, தமிழ், ஆங்கிலம் மூன்று மொழிகளில் பேசி தமிழ்நாட்டுக்கு தேவையானதை வாங்கி தருவார்னு கலைஞர் சொன்னார். அதே பதிலை துரைமுருகன் தன்னுடைய மகன் கதிர் ஆனந்திற்கு சொன்னார். மூன்று மொழிகள்ல தன்னுடைய மகன் பேசி பார்லிமெண்ட்லேருந்து எங்களுடைய திட்டத்தை வாங்கி தருவார் நம்பினார். ஆனா இன்னைக்கு இடி ஆபீஸ்ல மூ ஹிந்தியிலேயே பதில் தெரிவிக்கிற அளவுக்கு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இவனுங்க படிச்ச ஹிந்தி வந்து இடி ஆபீஸ்க்கு பயன்படுது. கே என் நேரு என்னுடைய மகன் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி தெரியும், அதனால நான் பார்லிமெண்ட் உறுப்பினராக்குறேன்னு சொல்றாரு. உயிர் கொடுத்த வைகோ கூட தன்னுடைய மகனுக்கு ரெண்டு மொழி தெரியும். இங்க என்ன பிரச்சனைனா, ராகுல் காந்தி வீட்டுக்கு வந்தப்ப கூட திமுகவுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஹிந்தி பேசுகிறாங்க, ராகுல் காந்தி கிட்ட போய் பேசுறாங்க. அவங்களுடைய நோக்கம் அப்பனும் சுப்பனும் சாதாரண மக்களுக்கு ஹிந்தி தெரியக்கூடாது, அவன் படித்து இந்தியாவில் பெரிய மனிதனாக வளர்ந்து விடக்கூடாது, அவனுக்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா அது ஹிந்தி திணிப்பு.
இவனுக்கு அது அறிவு. அதாவது இவனுடைய திமுகவுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், திமுக பின்புலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் பிள்ளைகள் படிக்க வேண்டும். கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மாடசாமி பிள்ளை படிக்கக்கூடாது. ஏன்னா படிச்சா அவன் இந்திய அரசியல் படிக்க தெரியாது, தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவான். அவனுடைய உயரங்கள் இந்தியா முழுவதும் போயிடும். எங்கிருந்து வேண்டுமானாலும் பிழைத்துக் கொண்டு எங்கு வேண்டுமானாலும் ஆளுமை பண்ணக்கூடிய மனிதனாக மாறி விடுவான். தமிழர்களுக்கு இயற்கையாகவே அப்படி ஒரு குணம் உண்டு. ஆங்கிலம் பேச தெரிஞ்ச அத்தனை நாடுகளிலும் போய் தமிழர்கள் ஸ்டடி பண்றாங்கன்னா அதுக்கு காரணம் தமிழன் திறமைசாலி. ஆங்கிலம் என்கிற மொழி அறிவு இருக்கிறது. அந்த திறமையை வந்து இன்னைக்கு எங்கேயோ உச்சத்துல கொண்டு போய் உலகெங்கும் இருக்கிறார்கள். மற்ற மாநிலங்களையும் இப்படி கோலோச்சக்கூடிய அறிவு தமிழனுக்கு இருக்கு. ஆனால் ஹிந்தி என்கிற மொழியை இவன் கற்றுக்கொண்டால் இவங்களுக்கு அடிமையா இருக்க மாட்டான். அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு இவன் பிள்ளைக்கு அடிமையா இருக்கிறதுக்கு தமிழன் இருக்க மாட்டான்ல. அதனால் இவர்கள் தன் மக்களை அடிமைப்படுத்துவதற்காக ஒரு பேரரசருடைய ஞாபகத்துல ஹிந்தி திணிப்பு என்கிற ஒரு பொய்யான மாயையை தமிழகத்திலே கட்டவிழ்த்து விட்டு எங்க போனாலும் தமிழ் தமிழ் என்பது ஒரு பொய்யான வியாபாரம், அதுபோல ஹிந்தி திணிப்பு என்பதும் ஒரு பொய்யான வியாபாரம். அவங்களுக்கு இன்னொரு பத்து பர்சன்ட் ஓட்டு கூட வந்துச்சுன்னா காலில் விழுந்து எங்களுடைய தாய்மொழியே ஹிந்தி தான் சொல்லி கூட ஓட்டு கேட்பானுங்க. வாக்கு பிச்சை பெறுவது தானே. இதுல என்ன இருக்கு? எதை வேண்டுமானாலும் சொல்லி ஜெயிக்க வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய பின்புலம். இப்ப அங்க ஒன்றும் பெரிய போட்டியே இல்லை. போட்டியே இல்லாத இடத்துலயே இவ்வளவு போராட்டம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு சுயேட்சை வேட்பாளர் நிற்பது போல நாம் தமிழர் நிற்கிது, அவ்வளவுதான். இவங்களுடைய போன தடவை மாதிரி மக்களை கொண்டு போய் ஆட்டுக்கொட்டைகளை அடமான வச்சு போராடி மீட்டு கொண்டு வரக்கூடிய சூழல் இல்லை. எந்த எதிர்கட்சியும் நிற்பதற்கு தயாராக இல்லை. நீ ஏன் ஜெயிச்சுக்க, என்ன ஒரு வருஷம் நீ ஏன் ஜெயிச்சுக்கன்னு. அப்படி இருந்தும் கூட அங்கேயும் நேர்மையான ஒரு போட்டியே இல்லாத இடத்தில் கூட நேர்மையான உன்னுடைய கொள்கையை முன்வைக்க முடியலையே, நேர்மையான உன்னுடைய அடிப்படையை முன்வைக்க முடியலையே. ஒரு காலமும் யாருமே இல்லாமல் இருந்தால் கூட திமுகவுக்கு மாட்டார்கள். இந்த தேர்தலில் போட்டியே இல்லைன்னா கூட ஓட்டு காசு கொடுப்பாங்க. கொடுத்தா தான் காசு கொடுக்க மாட்டோம், நாங்க எந்த பிரச்சாரமும் செய்யல, நாங்க நல்லாட்சி செய்யறோம், திராவிட மாடல் ஆட்சி பாருன்னு சொல்ல சொல்லுங்க, பிரச்சாரத்துக்கு போவாங்க இருக்க சொல்லுங்க, மக்கள் ஓட்டு போட. எல்லா கூத்துகளுக்கும் முடி Edapadi ஐயா சொல்றபடி இன்னும் சில அமாவாசை பல அமாவாசைகளுடைய கதை முடிந்துவிடும்.
Thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தலித் இளைஞர் அப்படின்றது தெரியும் சார், தலித் தலைவர் அப்படின்றது. ஆளுநர் அவர்கள் வந்துட்டு ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு, தமிழகத்துல ஒரு தலித் சிஎம் தான் வரணும் அப்படின்னு சொன்னதுக்காக பார்த்தீங்கன்னா வலதுசாரி சித்தாந்தத்துல அரசியல் வந்துட்டு செஞ்சுட்டு இருக்காரு ஆளுநர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விமர்சனத்தை வச்சாரு. அது மட்டும் இல்லாம பாஜகவின் ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் போலதான் சீமான் அவர்கள் வந்துட்டு செயல்படுகிறார், யாருடைய ஆதாயத்திற்காக இப்படி பேசுறாரு அப்படின்னு தெரியலன்னு சொல்லி ஒரு பதிலாம் கொடுக்குறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்ல, உண்மையை பற்றி பேசினாலே தமிழகத்தில் சங்கிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இன்னைக்கு வேணா சீமானுக்கு பெரியாரை பேசக்கூடிய துணிச்சல் இருக்கலாம். கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக பெரியார் ஒரு டுபாக்குன்னு சொன்னதே ஹெச் ராஜா தான். அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அதற்கடுத்து எத்தனையோ இன்னை மாதிரியான இளைஞர்கள் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொண்டிருக்கோம். நீங்க பொய்யா சொல்லக்கூடிய எந்த விஷயத்திலும் நாங்க நம்ப தயாரா இல்லை. ஒரு பெரியாரை திணிப்பு என்று சீமான் சொன்ன வார்த்தை உண்மைதான். சீமான் இன்று ஒன்று பேசுவார், நாளை ஒன்று பேசுவார். ஆனால் எப்போதாவது தன்னை அறியாம உண்மை பேசுவார். அவர் உண்மை பேசுவதே மிக அரிது. அவருடைய உண்மைக்காக நாம் தமிழர் தம்பிகள் நாட்கணக்கில், மணிக்கணக்கில், வருடக்கணக்கில் காத்திருந்திருக்கிறார்கள்.
வெகு காலம் கழித்து பிரபாகரன் பிரபாகரன் குறித்து கூட எத்தனையோ பொய்யை பேசிய சீமான் தன்னுடைய மனம் அறிந்து ஒரு உண்மையை பெரியாரை பற்றி பேசியிருக்கிறார். அந்த உண்மைக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். உண்மையை பேசுபவர்கள் வலதுசாரிகளாக இருக்க வேண்டுமா? உண்மையை பேசுபவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய அஜெண்டாவாக இருக்க வேண்டுமா? உண்மையை பேசுபவர்கள் சங்கியாகத்தான் இருக்க வேண்டுமா? அப்படி என்றால் அது உண்மைதான். ஆர் எஸ் எஸ் பின்புலத்தில் இருந்து கொண்டுதான் சீமான் பேசுகிறார் என்றால் தமிழகத்தில் உண்மையை பேச வேண்டுவதற்கு ஆர் எஸ் எஸ் பின்புலம் தேவைப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் பின்புலம் இல்லாமல் பெரியாரை பற்றி எதிர்த்து பேசுவதற்கு சீமானுக்கு துணிச்சல் வராது. வீர சாவர்க்கரை பற்றி ஒரு சுதந்திரத்தினுடைய தன்னுடைய வாழ்க்கையே இன்னுயிராக நூற்றுக்கணக்கான நாட்கள் சிறையில் கழித்த அந்த கடவுள் போன்ற அற்புத மனிதனை இன்று திரும்பி சுதந்திர தியாகியாக சீமான் பேசியிருக்கார் என்றால் அதற்கு பின்னால் ஆர் எஸ் எஸ் இருக்கும் என்று Thirumavalavan நம்பினால் இந்த உண்மைக்கு பின்னால் ஆர் எஸ் எஸ் இருக்கும் தான். ஒருவேளை பொய்யே பேசிக் கொண்டிருக்க சீமான் கூட தன்னை அறியாமல் உண்மை பேசுவதற்கு பின்னால் ஆர் எஸ் எஸ் இருக்கும் தான். இன்று எங்களுடைய கவர்னர் பேசுகிறார், தமிழகத்திலே ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து முதலமைச்சர் வர வேண்டும். இந்த கோரிக்கையை நீங்கள் யார் பிராமணர் என்று யார் பீகார் என்று சொல்கிறீர்களோ அந்த ஆர் என் ரவி என்கக்கூடிய ஒரு கவர்னர் சொல்கிறார், இங்கு பட்டியல் மக்கள் ஒரு ஊராட்சி தலைவர் கூட ஒரு சேர்ல உட்காரக்கூடிய அளவுக்கு பர்மிஷன் இல்லை, இந்த இடத்துல நீங்க ஒரு சிஎம் கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உண்மையிலே பட்டியல் மக்களுக்காக உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் அதை பாராட்டி இருக்க வேண்டும். கருத்து எங்கிருந்து வந்தாலும் தன்னுடைய கொள்கை உண்மையிலே இருக்குமானால், உண்மையிலே ஒரு தலித்தில் இருக்கக்கூடிய பட்டியல் மக்களுடைய அரசியல் உயர்வுக்காக Thirumavalavan போராடுவது உண்மையாக இருக்குமானால் இந்த வார்த்தையை பாராட்டி இருக்க முடியும். யார் சொன்னார் என்பது முக்கியம் அல்ல, எப்படிப்பட்ட விஷயம் என்பது முக்கியம். அதை பாராட்டி இருக்க வேண்டும். அதை பாராட்டுவதற்கு மனமில்லை திருமாவளவனுக்கு. திருமாவளவனுக்கு ஒரு காலமும் பட்டியல் சமூகத்திலிருந்து முதல்வர் வரக்கூடாது என்பதிலே அவர் உறுதியாக இருக்கிறார். பட்டியல் சமூகத்திலே ஒரு பொது தகுதியிலே ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர் நிற்கக்கூடாது, அதை டிமாண்ட் பண்ணி வாங்குவதற்கு கூட ஒரு தகுதியற்ற ஒரு திறனற்ற முதுகெலும்பு உடைந்த தலைவராகத்தான் Thirumavalavan தோற்றமளி. அவர்கிட்ட வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. உடனே செல்வ பெருந்தகை பேசுகிறார், BJP வந்து மாநில தலைவரை அறிவிக்க வேண்டியதானே. இப்பதான் அது அதுக்கான செல்வ பெருந்தகையுடைய அரசியல் அறிவை நினைக்கும் போது ராஜாஜி, கக்கன், காமராஜர், எண்ணற்ற இந்த நூற்றாண்டு இந்திய நூற்றாண்டில் தமிழகத்தை முன்னேற்றிய எண்ணற்ற தலைவர்களை ஜி கே மூப்பனார் ஐயா, இது மாதிரியான ஒரு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவராக இருந்த ஒரு இயக்கம், ஒரு கக்கன் போன்று மிகச்சிறந்த ஆளுமைகளை கொண்ட ஒரு இயக்கம், செல்வ பெருந்தகை போன்று கொஞ்சம் அசிங்கமான நபர்களையும் கொண்டிருப்பது வேதனையாக இருக்கிறது. ஒரு அடிப்படை அரசியல் அறிவற்றவர்களை, நான்கு கட்சி அமாவாசைகளை காங்கிரஸ் தலைவராக போட்டுக்கொண்டு நாங்கள் வந்து பட்டியல் சமூகத்திற்கு தலைவராக என்னை ஆக்கி இருக்கிறது. அப்ப தமிழ் சமுதாயம் ஒரு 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 செய்தித்தாள் கூட படிக்காத ஒரு மனிதனுக்கு என்ன பதில் சொல்ல எனக்கு தெரியல. இந்தியாவுடைய உச்சபட்ச பதவி ஜனாதிபதி பதவியை ஒரு தலித்தை ஆக்கி பெருமையோடு நின்ற சமூகம் பாரதிய ஜனதா கட்சி. தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியிலே முதல் தலைவராக முருகனை ஆக்கி, இதற்கு முன்னாலும் பட்டியல் சமூகத்துடைய தலைவராக கட்சி துவங்கப்பட்ட காலத்திலேயே உருவாக்கியது பாரதிய ஜனதா கட்சி. அகில இந்திய தலைவரை ஒரு தலித் தலைவரை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி. பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரே ஒரு எம்பியை மத்திய பிரதேச ராஜ்யசபா எம்பி ஆக்கி இன்னைக்கு பிரதமருடைய அலுவலக அமைச்சராக லோக்சபாவோ ராஜ்யசபாவோ நடந்தா பின்னாடி பிரதமருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடிய பிரதமருக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு பதவியிலே எல் முருகன் என்கிற ஒரு பட்டியல் சமூக தலைவரை அமைச்சராக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து இன்னைக்கு எண்ணற்ற முதலமைச்சர்களை, ஒடிசாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர். இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களிலையும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராஜஸ்தான்ல ஒரு துணை முதலமைச்சரை பட்டியல் சமூக முதலமைச்சரை உருவாக்குகிறது. அப்ப எவ்வளவோ அமைச்சர்களை அழகு பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகபட்ச பட்டியல் சமூக எம்எல்ஏ எம்பி இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு கட்சியை செல்வ பெருந்தகை கேட்பது என்பது அவருடைய அறிவு. அதான் அதாவது காங்கிரஸ் காங்கிரஸ்காரர்கள் தான் வெட்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான ஒரு முட்டாளை வந்து நம்மளை தலைவராக்கி வச்சிருக்காங்களே அப்படிங்கிறதுக்கு காங்கிரஸ்காரர்கள் நிச்சயமாக வெட்கப்பட்டுத்தான் தீர வேண்டும். அந்த நிலைக்குத்தான் காங்கிரஸ் இருக்கிறது. நாங்கள் சமூகம் பார்க்கக்கூடிய கட்சி கிடையாது. ஒரு யதார்த்தம் என்னன்னா, திருநெல்வேலியுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் பதவியை கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் என்பது எப்பேற்பட்ட ஒரு சாதிய ரீதியான ஒரு மாவட்டம் என்பது தெரியும். எந்த கட்சிக்கும் இல்லாத துணிச்சல் பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திர குல வேளாளரை அங்கு மாவட்ட தலைவராக அறிவித்திருக்கிறது. பலவேஷம் என்கக்கூடிய ஒரு நபரை. தென்காசியிலே ஆனந்த் ஐயாசாமி என்கக்கூடிய ஒரு இளைஞனை, தேவேந்திர குல வேளாளருடைய ஒரு இளைஞனை மாவட்ட தலைவராக தென் மாவட்டங்களில் அறிவித்திருக்கிறது. கரு மாரிமுத்து என்கக்கூடிய ஒரு இளைஞரை கோவையுடைய வடக்கு மாவட்ட தலைவராக, கொங்கு பெல்ட்ல எந்த கட்சியும் பட்டியல் சமூகத்திலிருந்து மாவட்ட தலைவர் கொடுத்தது கிடையாது. அந்த தைரியம் இங்க இருக்கக்கூடிய திமுகவுக்கும் கிடையாது, அதிமுகவுக்கும் கிடையாது. ஒரு மாவட்ட தலைவராக கொடுப்பது, ஒரு தனி தொகுதியிலே கொண்டு போய் சீட் கொடுக்கிறது என்பது வேறு, அது வந்து வேறு வழி இல்லை. ஆனால் ஒரு மாவட்டத்திற்கு தலைவராக கொண்டு போய் சேர்த்திருக்கக்கூடிய சமூக நீதியை பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான்கிலிருந்து ஐந்து பேர் பெண்கள் மாவட்ட தலைவர்.
எல்லா சமூகங்களுக்கான முன்னுரிமையான மாவட்ட தலைவர். கட்சி வளரக்கூடிய கட்சி, ஒரு வளரக்கூடிய கட்சி, ஒரு வெகுஜன பெரும்பான்மையான சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரை கொடுத்தாதான் கட்சி வளரணுங்கிறது உடைய ஒரு எல்லா கட்சிகளுக்கும் உள்ள ஆசை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அதுக்கெல்லாம் உடன்படலை, அதெல்லாம் சிந்திக்கல. நாம் ஏற்படுத்த விரும்பக்கூடிய மாற்றம் உண்மையான அரசியல் மாற்றம், இது உண்மையான சமூக நீதி மாற்றம். நாம் விரும்புவது தமிழகத்தில் உண்மையான எல்லா மனிதருக்கான ஜனநாயகம். ஒரு கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு பெரும்பான்மை சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரைத்தான் நான் மாவட்ட தலைவராக முடியும். அப்ப அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் வந்து திறமை இருந்தும் அறிவு இருந்தும் அவர்கள் கீழே இருக்கணுமா? அந்த நிலை தேவையில்லை என்று பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய நிலையிலே உறுதியாக நிற்கிறது இந்தியா முழுவதும். அது தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் நம்ம நரேந்திர மோடி விரும்புவது பாரதிய ஜனதா கட்சியுடைய துவங்கப்பட்ட நோக்கமே ஒவ்வொரு மனிதருக்கான சமூக நீதி, ஒவ்வொரு திறமைக்கான ஒரு பதவி. இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு, நீங்க ஒரு இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், கிறிஸ்துவராக இருக்கட்டும், திறமைசாலிகளாக இருந்தால் அவங்களே மேல தூக்கி வச்சுக்கணுங்கிறதா பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை. இந்த கொள்கையை BJP ஃபாலோ பண்ணுது, இதை காங்கிரஸ் ஃபாலோ பண்ணுதான்னு தான் செல்வ பெருந்தகை முதலில். ஏன்னா அவருக்கு இன்னும் காங்கிரஸ்காரராக மாறி இருக்கிறாரா என்று எனக்கு தெரியவில்லை. காங்கிரஸ்காரராக மாறி இருக்கிறார் என்றால் சத்தியமூர்த்தி பவன்ல போய் வேட்டியை அடிச்சுக்கிட்டு வேட்டியை உறிஞ்சாதான் அவர் அசல் காங்கிரஸ்காரர். அவர் பேண்ட் சட்டை போட்டிருக்க வரைக்கும் அவர் காங்கிரஸ்காரராக மாற முடியாது. அவர் வேட்டியை உறிஞ்சி அடுத்த வேட்டியை என்னைக்கு உரியிறாரோ அன்னைக்கு காங்கிரஸ்காரராக சத்தியமூர்த்தி பவன் ஏற்றுக்கொள்ளும். அதற்கு பின்னால் தன் கட்சி வரலாறையும் BJP வரலாறையும் நன்கு படித்து விட்டு செல்வ பெருந்தகை பேச வேண்டும் என்பது நான் எங்களுடைய கோரிக்கை.